என்ன போட்டி நடந்தாலும் நம்ம முத்து மீனா தான் ஜெயிப்பாங்க, ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அவங்க லாஸ்ட் எபிசோட் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி மனோஜ் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே வந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்க நம்ம ரோகிணி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரோகிணி வந்து சமாதானமா போயிட்டாங்க. கொஞ்சம் அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஏதாவது பேசியிருந்தாங்க அப்படின்னா அவங்கள பத்தின விஷயங்கள் வெளியே வந்திருக்கும். அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருந்தது. உதாரணத்துக்கு சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, ரோகிணி வந்து என்ன கேட்குறாங்க, நீ ஜீவா கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்த இல்லையா, அப்ப ஜீவா என்ன கன்சீவ் ஆனாலா அப்படின்னு கேட்கும்போது மனோஜ் பதிலுக்கு ஒரு வார்த்தை கேட்கிறாரு, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சா, நீ ஏற்கனவே கர்ப்பமா இருந்திருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரோஹிணிக்கு அவ்வளோ கோவம் வந்தது. ஸோ அந்த ஒட்டுமொத்த கோவத்தையும் அவங்க காமிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்கள பத்தின விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்றதுனால அவங்க உடனே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ரவியோட கம்பெனில ஒரு சின்ன காம்படிஷன் ஒன்று நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன காம்படிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லல, ஒரு போட்டி, கப்பிள்ஸ்க்கான போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிச்சா கிட்டத்தட்ட ஒன் லேக் கேஷ் பிரைஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆரம்பத்துல மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த போட்டியில கலந்துக்கிட்டேன் அப்படின்னா என்னோட டைம் தான் வேஸ்ட், ஜஸ்ட் ஒரு இருநூறு ரூபாய் சீல்டுக்காக நாங்க வந்து கலந்துக்கிடணுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, டே ஒரு லட்ச ரூபாய் கேஷ் பிரைஸ் டா அப்படின்ற மாதிரி ரவி சொல்றாரு. என்னது ஒரு லட்சமா, எங்க அந்த ஃபார்மை கொடு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த ஃபார்மை வாங்கி பாக்குறாரு. ஒரு லட்ச ரூபாய் பிரைஸ் அப்படின்னு போட்டிருக்குது. சோ இதுல நம்ம கண்டிப்பா கலந்துக்கிறோம் ரோகிணி, கலந்துக்கிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறோம், ஜெயிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அங்கிட்டு முத்துமீனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த போட்டியில நம்ம கலந்துக்கிடணும், கலந்துக்கிட்டு அந்த ஒரு லட்ச ரூபாய் கண்டிப்பா ஜெயிக்கணும், அப்படி ஜெயிச்சோம் அப்படின்னா நம்ம இதுக்கப்புறம் ரூம் கட்டுறதுக்கு அந்த ஒரு லட்ச ரூபாய் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. ரவி சுருதிக்கு பணம் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் அந்த போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும், நம்ம தான் பெஸ்ட் கப்பலா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. சோ அந்த ஆசைக்காக அவங்க ரெண்டு பேரும் கலந்துக்க போறாங்க. சோ இப்படி ஆள் ஆளுக்கு பாத்தீங்கன்னா அந்த போட்டியில எப்படியா ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நம்ம விஜயா வழக்கம் போல அதுங்க யாருக்கு ஜால்ரா போடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மனோஜ்கிட்ட போய், டே மனோஜ் நீ தாண்டா இந்த போட்டியில ஜெயிக்கணும், அது மட்டும் கிடையாது, நீ ஜெயிக்கிற, நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையா பேசுறாங்க. மனோஜ் தான் ஜெயிப்பான் இந்த போட்டியில. இதுக்கு முன்னாடி எந்த போட்டியிலனாலும் மனோஜ் தோத்திருந்தாலும் இந்த போட்டியில மனோஜ் ரோஹிணி தான் ஜெயிப்பாங்க, மனோஜ் ரோஹிணி தான் பெஸ்ட் கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜையும் ரோஹிணியையும் தூக்கி தலையில வச்சுக்கிறாங்க. இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பா போய் அமைய போகுது. ஏன்னா அந்த போட்டியில ஜெயிக்க போறது நம்ம முத்து மீனா மட்டும்தான் ஜெயிக்க போறாங்க. அது நமக்கு ரிசல்ட் வந்து சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நமக்கு ரிசல்ட் இப்பவே தெரியும். அவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்குது. கொஞ்சம் பிரகாசமாலாம் கிடையாதுங்க, ரொம்ப பிரகாசமா இருக்குது. அந்த ஒரு விஷயம் போதும் அவங்க ஜெயிக்கிறதுக்கு. அழகா இந்த போட்டியில ஜெயிச்சு அந்த ஒரு லட்ச ரூபாய் கேஷ் பிரைஸை வாங்க போறாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். கூடிய சீக்கிரமே அந்த ரூமை கட்டி முடிக்கிறதுக்காக இந்த ஒரு லட்ச ரூபாய் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் கிடைச்சா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் அந்த போட்டியில் அவங்க கலந்துக்கிட போறாங்க. எது எப்படியோங்க முத்து மீனா ஜெயிக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. சீரியல் பாத்தீங்கன்னா ரொம்ப தோய்வா போய்கிட்டு இருந்தது. இதுக்கப்புறம் போட்டி கொடுத்து ஒரு சின்ன புத்துணர்வை ஏற்படுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு போட்டி வச்சிருக்காங்க. பார்க்கலாம் இந்த போட்டி சீரியல் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுதா, இல்லை அப்படின்னா இந்த போட்டி வெறும் போட்டியா போய் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருதா அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரிஞ்சாலும் அந்த போட்டியோட ரிசல்ட் வந்து இப்பவே நான் உங்களுக்கு சொல்றேன், முத்து மீனா தான் ஜெயிக்க போறாங்க. இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சு அந்த ரூமை கட்டுறதுக்கான சில விஷயங்கள் பண்ண போறாங்க. Thank you for வாட்சிங்.